ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக தம்முடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுத்து அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 2 நாளாகமத்தின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நீங்கள் கர்த்தரோடிருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களேயாகில் அவர் உங்களை விட்டு விடுவார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் உங்களோடு இருப்பார். இந்த காலை வேளையில் இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிற சத்தியம் விலையேற பெற்றது. பொதுவாக ஆண்டவர் நம்மோடு இருக்க வேண்டும், அவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும், அவர் நம்மை பலப்படுத்த வேண்டும், அவர் எல்லா தீமை நின்றும் நம்மை விலக்கி பாதுகாக்க வேண்டும், நமக்கு முன்னே சென்று கோணலை செவ்வையாக்க வேண்டும். எப்போதும் தேவன் நம்மோடு கூட இருந்து நிறைவான நன்மைகளினாலே நம்மை நிரப்ப வேண்டும் என்று விரும்புகிறோம். தவறில்லை, ஆண்டவரும் அதைத்தான் விரும்புகிறார். ஆண்டவர் நீதிமான்களோடும் நீதிமான்களின் சந்ததியோடும் இருக்கிறாராம். ஆனால் கேட்ட வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது என்ன தெரியுமா? நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களே ஆகில் அவரும் உங்களை விட்டு விடுவார். எவ்வளோ அருமையான ஒரு சத்தியத்தை காலை வேளையிலே தேவன் நமக்கு போதிக்கிறார். ஆபத்து காலத்திலே நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வேண்டும், விடுதலை கொடுக்க வேண்டும், ஆபத்திலிருந்து நம்மை தப்புவிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். தவறில்லை. ஆனால் நம் ஆண்டவரோடு இருக்கிறோமா? நீங்கள் தேவனிடத்திலே சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற அநேகர், அல்லது ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற அநேகர், பல நேரங்களில் தேவனை விட்டு பிரிந்து தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? தேவன் தங்களோடு இருக்க வேண்டும், தன் குடும்பத்தோடு இருக்க வேண்டும், தன்னுடைய வியாபாரத்திலே தன்னுடைய வேலைத்துறையிலே தேவன் இருந்து தன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அப்படி அல்ல பிரியமானவர்களே, தேவன் உங்களோடு இருக்க நீங்கள் விரும்பினால் அவரோடு இருக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிறார், நான் பிதாவுக்கு பிரியமானவைகளையே செய்கிறபடினாலே பிதா என்னை தனியே இருக்க விடவே இல்லை. ஆம், இன்றும் இந்த காலை வேளையிலே ஆண்டவரோடு இருக்க விரும்புகிறீர்களா? அல்லது ஆண்டவர் உங்களோடு இருக்க விரும்புகிறீர்களா? நீங்கள் அவருக்கு பிரியமானவைகளை செய்யுங்கள்.
அவர் விரும்புகிறதை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வாருங்கள். அவர் எந்த காரியத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறாரோ, எந்த வார்த்தைகள் மூலமாய் உங்களோடு பேசுகிறாரோ, அந்த வார்த்தைகளை வெறுமனே கேட்கிறவர்களாய் இல்லாமல் அதை உங்கள் வாழ்க்கையில கை கொள்ளுகிறவர்களாய் மாறுங்கள், அப்பியாசப்படுத்துங்கள். தேவனும் உங்களோடு இருப்பார். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயும் இருந்தானாம். அவன் தேவனோட சஞ்சரித்து கொண்டிருந்தான். தேவன் அவனோடு கூட இருந்தார். ஆபிரகாம் தேவனோடு கூட நடந்தான். தேவன் அவனோடு எப்பொழுதும் இருந்து நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று அவனை பலப்படுத்தினார். ஏனோக்கு கர்த்தரோடு சஞ்சரித்து கொண்டே இருந்தானாம். இப்படி வேதத்தில் அநேகரை என்னால் உதாரணமாய் காட்ட முடியும். நாம் என்ன விரும்புகிறோம்? பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிற வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிறோம். அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க பிரயாசப்படுகிறோம். ஆனால் நாம் தேவனோடு கூட இருக்கிறோமா? அவரோடு நடக்கிறோமா? அவரை பிரியப்படுத்துகிறோமா என்று சிந்திப்பதில்லை. இந்த காலை வேளையில் உங்கள் யோசனைகள் இவ்வண்ணமாய் மாறட்டும். நான் தேவனை பிரியப்படுத்தி வாழ்கிறேனா? நான் தேவனோடு கூட இருக்கிறேனா? தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கிறேனா என்று ஆராய்ந்து பார்த்து அவர் உங்களுக்கு விதித்த பாதையிலே அவரை பிரியப்படுத்தி வாழுங்கள். கட்டாயம் தேவன் உங்களோடு கூட இருப்பார். ஆம், நீங்கள் கர்த்தரோடு கூட இருந்தால் அவர் உங்களோடு கூட இருந்து அவர் உங்களோடு கூட இருந்ததற்குரிய எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு கொடுத்து அளவில்லாத நன்மைகளினாலே திருப்தியாக்குவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் நாங்கள் உம்மோடு கூட இருக்கும்போது தான் நீர் எங்களோடு கூட இருப்பீர். நாங்கள் உம்மை தேடும்போது தான் நீர் எங்களுக்கு வெளிப்படுவீர். நாங்கள் உம்மை விட்டுவிட்டால் நீரும் எங்களை விட்டுவிடுவீர் என்கிற சத்தியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர். ஒரு நாளும் ஒருபோதும் உம்மை விட்டு பிரியாத நல்ல ஒரு வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும். உம்மை பிரியப்படுத்தி ஜீவிக்கிற அனுபவத்தில் ஒரு நோவாவை போல நாங்கள் காணப்படுவதற்கு, ஒரு யோபை போல நாங்கள் காணப்படுவதற்கு, ஒரு ஆபிரகாமை போல நாங்கள் காணப்படுவதற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் எல்லோரையும் அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். ஆமென்.